எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் பொறுமை. ரொம்ப சிம்பிளான வார்த்தை மாதிரியே தெரியும், ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய சக்தி இருக்கு. பொறுமைனா என்னன்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறதையே மொத்தமா மாத்தக்கூடிய ஒரு கோணத்தை பத்தினா இன்னைக்கு நாம பேச போறோம். வாங்க உள்ள போலாம். சரி, முதல்ல ஒரு கேள்வி. நீங்க சில பேரை பார்த்திருப்பீங்க, அவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்ளோ பொறுமை வருதுன்னு ஆச்சரியமா இருக்கும் இல்லையா? ஆனா இன்னும் சிலரோ சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏன் இப்படி? சிலருக்கு மட்டும் பிறக்கும் போதே பொறுமை அதிகமா இருக்குமா? இல்ல இதுக்கு பின்னால வேற ஏதாவது ரகசியம் இருக்கா? ஓகே, இந்த கேள்விக்கான பதில் நம்ம பலருக்கு ஆச்சரியமா இருக்கலாம். நாம இன்னைக்கு பாக்குற ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, பொறுமைங்கிறது ஒரு பிறவி குணம் இல்லையாம், அது ஒரு ஸ்கில். ஆமா, நீங்க சரியாதான் கேட்டீங்க. மத்த திறமைகள மாதிரி நம்மளால கத்துக்கிட்டு வளர்த்துக்க கூடிய ஒரு திறமைதான் இந்த பொறுமை. இப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை யோசிச்சு பாருங்களேன். பொறுமை ஒரு பிறவி குணம்னு நம்ம நினைச்சா, ஐயோ எனக்கு அது இல்ல, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுடுவோம். நம்ம கையில கண்ட்ரோல் எதுவுமே இல்ல. ஆனா இதுவே ஒரு திறமை, ஒரு ஸ்கில்னு நம்ம ஏத்துக்கிட்டோம்னா அப்போ கதை மொத்தமா மாறுது. அத வளர்க்கிற சக்தி நம்ம கைக்கு வந்துடுது. இது ஒரு பெரிய மைண்ட் செட் ஷிஃப்ட், கரெக்டா?
இந்த மேற்கோள் பாருங்க, இதை இன்னும் அழகா சொல்லுது. இதுல ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கு, நனவான முயற்சி, அதாவது கான்ஷியஸ் எஃபர்ட். பொறுமை சும்மா இருந்தா தானா வந்துடாது. நாம தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப உணர்வு பூர்வமா அத பயிற்சி பண்ணணும். சரி, அப்ப இந்த திறமைய வளர்த்துக்க எங்க போறது? இதுக்குன்னு தனியா கிளாஸ் ஏதாவது இருக்கா? இல்லவே இல்ல. இதுக்கான பயிற்சிக்களம் நம்மளோட அன்றாட வாழ்க்கைதான். ஆமா, நம்ம ரொம்ப கடுப்பாகிற எரிச்சலாகிற விஷயங்கள் இருக்கே, அதுதான் நமக்கான பெஸ்ட் ட்ரைனிங் கிரவுண்ட்.
யோசிச்சு பாருங்க, கொளுத்துற வெயில் இல்லனா நடுங்குற குளிர், திடீர்னு வர்ற உடம்பு சரியில்லாம போறது, மத்தவங்க நம்மள மதிக்காம பேசுறது, தேவையில்லாம நம்ம மேல பழி போடுறது, அப்பப்பா இந்த மாதிரி விஷயங்கள் நம்மள எவ்வளவு டென்ஷன் ஆக்கும்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். நம்ம ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் வெறும் தொல்லங்க இல்லையாம், இதெல்லாம் தான் நமக்கான எக்ஸசைஸ். ஒவ்வொரு தடவையும் நம்ம கோவப்படாம அமைதியா இத கடந்து போகும்போது நம்மளோட பொறுமை மசில் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுதாம்.
ஓகே, இப்போ நாம இந்த விஷயத்தோட மையப்புள்ளிக்கு வரோம். பொறுமையோட உண்மையான சக்திய புரிய வைக்கிற ஒரு சூப்பரான உருவகம் இது. கவனமா கேளுங்க. பட்டறை சுத்தியலின் அடிகளால் பாதிக்கப்படாமல் இருக்கிறது. இத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு கொல்லனோட பட்டறை. அங்க ஒரு பெரிய சுத்தியல் ஓங்கி ஓங்கி அந்த பட்டறைக்கல்ல அடிக்குது. ஆனா அந்த பட்டறைக்கு என்ன ஆகுது? அது உடையுதா? இல்ல வளைஞ்சு கொடுக்குதா? அதுவும் இல்ல. எந்த பாதிப்பும் இல்லாம அப்படியே பாறை மாதிரி உறுதியா நிக்குது.
இந்த பவர்ஃபுல்லான உருவகம் நாம இன்னைக்கு பாக்குற இந்த மூலத்திலிருந்து தான் வருது. இப்போ இத நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பார்ப்போம். இந்த உருவகத்துல அந்த பட்டறை அதுதான் நாம.
அப்போ அந்த சுத்தியலோட அடிகள், அதுதான் நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள், சவால்கள்.
அதுபோலவே சுய ஒழுக்கம் உள்ள மனிதன் வலி, சோதனை மற்றும் துன்பங்களுக்கு எதிராக உறுதியாக இருக்கிறான். இப்போ புரியுதா? இங்கதான் எல்லாமே கனெக்ட் ஆகுது. நாம பொறுமைய கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி பண்ண பண்ண நமக்குள்ள சுய ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகுது. அந்த சுய ஒழுக்கம்தான் நம்மள அந்த பட்டறை மாதிரி மாத்துது. அப்புறம் என்ன, வாழ்க்கைங்கிற சுத்தியல் நம்மள எவ்ளோ அடிச்சாலும் சரி, வலியோ வேதனையோ எது வந்தாலும் சரி, நாம அசராம உறுதியா நிப்போம்.
அப்போ பொறுமை ஒரு திறமையா வளர்த்துக்கிறதுனால கிடைக்கிற கடைசி பலன் இதுதான். அது வலி, சோதனைகள் இதுல இருந்தெல்லாம் நம்மள பாதுகாக்கிற ஒரு அசைக்க முடியாத கேடயமா மாறுது. அப்ப இந்த மேல்தன்மைக்கு போறதுக்கான பாதை இதுதான். ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் ஒன், கஷ்டங்களை பார்த்து பயப்படாதீங்க, அது ஒரு வாய்ப்பா பாருங்க. ஸ்டெப் டூ, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பொறுமையா இருக்க பழகுங்க. ஸ்டெப் த்ரீ, இப்படி பழக பழக உங்க மனசு, உங்க சுய ஒழுக்கம் எல்லாம் ஸ்ட்ராங் ஆகும். கடைசியா ஸ்டெப் ஃபோர், வாழ்க்கையோட எந்த அடியையும் தாங்குற அந்த பட்டறையா நீங்க மாறுவீங்க. அவ்வளவுதான்.
சரி, இது முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில உங்களை தாக்குற அந்த சுத்தியல் எது? அது உங்க வேலையில இருக்கிற பிரஷரா, இல்ல உறவுகள்ல இருக்கிற சிக்கல்களா, இல்ல வேற ஏதாவது சவாலா? முதல்ல அதை கண்டுபிடிங்க. அப்புறம் யோசிங்க, அதை எதிர்கொள்ள நீங்க எப்படி ஒரு பட்டறையா மாறப் போறீங்க. பொறுமைய பயிற்சி பண்ண இன்னிக்கே நீங்க என்ன முத ஸ்டெப் எடுக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.